இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி பண்டசோழநல்லூர் கிராமத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சியடைந்த மாணவர்களுக்கு உதவி ஆய்வாளர் இளங்கோ ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரியை அடுத்த கிராம பகுதியான பண்டசோழநல்லூர் கல்வியில் பின்தங்கிய கிராமமாக இருந்து வந்துள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பில் தற்போது உள்ள உதவி ஆய்வாளர் இளங்கோ உட்பட ஆறு பேர் மட்டுமே முதன்முறையாக அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து இந்த கிராமத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி விகிதம் மிக குறைவாகவே இருந்து வந்த நிலையில் தற்போது இந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக திருபுவனை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் இளங்கோ தனது சொந்த கிராமமான பண்டசோழநல்லூர் கிராமத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் மற்றும் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தனது சொந்த செலவில் ஊக்கப்பரிசு வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், தனது ஊரில் மாணவர்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றது மிகுந்த மன மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் படித்தால் மட்டுமே எதிர்காலம் நல்ல நிலைமையில் இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் மாணவர்களின் திறன் மேம்பாட்டு கல்வியை வளர்க்கும் விதமாக தனது கிராமத்தில் முழு முயற்சியாக வருங்காலங்களில் செயல்பட உள்ளதாகவும் தெரிவித்த அவர், மாணவர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தலைவாழை இலை போட்டு பிரியாணி விருந்து அளித்தார். கிராமப்புற மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் உதவி ஆய்வாளர் செய்த செயல் பண்டசோழநல்லூர் கிராமத்தினர் உள்ளிட்ட பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.